இது மூன்றாவது பகுதி, ஞான கர்ம சந்நியாச யோகம். ஏழாவது மற்றும் எட்டாவது ஸ்லோகங்களுக்கான அர்த்தத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். மிகவும் ஒரு பரிச்சயமான ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகம் இந்த ஏழாவது மற்றும் எட்டாவது ஸ்லோகம். பல இடங்களில் நம்ம கேட்டிருப்போம். பல உபன்யாசகர்கள் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க, பேச்சாளர்கள் பேசியிருக்கிறாங்க, பல சினிமா படங்கள் இதை பற்றி வந்திருக்கு. ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்லோகங்கள் ரெண்டு. எப்பொழுதெல்லாம் அறம் அழிந்து போய் மரம் மேலெழுகிறதோ அப்பொழுதெல்லாம் என்னை நான் பிறப்பித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறாரு கண்ணன். எப்பொழுதெல்லாம் ஒரு இந்த அறத்திற்கு, இந்த தர்மத்திற்கு தீங்கு வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் இந்த அறம் குறைபடுகிறதோ, அறத்திற்கு ஒரு தீங்கு டிஸ்டர்பன்ஸ் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் நான் அவதாரம் எடுக்கிறேன். ஏன் அவதாரம் எடுக்கிறேன்? அறத்தை காப்பதற்காக மட்டுமல்ல, தர்மத்தை காப்பதற்காக மட்டுமல்ல, தர்மத்தை பின்பற்றுபவர்களை காப்பாற்றுவதற்காக. அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்த ஸ்லோகம், நல்லோரை காப்பதற்காகவும் கெட்டோரை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் யுகந்தோறும் நான் அவதாரம் எடுக்கிறேன். பகவானுடைய அவதாரத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நல்லவர்களை காப்பாற்றணும். இந்த உலகத்திலே தர்மத்தை பின்பற்றக்கூடிய நல்லவர்களை காப்பாற்ற வேண்டும். அதுதான் அவதாரத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். நல்லவர்களை காப்பாற்றணும்னா அல்டிமேட்டா என்ன செய்யணும்? கெட்டவர்களை அழிக்க வேண்டும். ஏன்னா அவன் தான் நல்லவர்களை தொந்தரவு பண்ணிட்டு இருப்பான். கிருஷ்ண அவதாரத்துடைய நோக்கம் அதுதான். இந்த உலகத்துல தேவர்கள்லாம் போய் கிருஷ்ணன்ட்ட வைகுண்டத்துல பெருமாள்கிட்ட போய் முறையிடுறாங்க, மகாவிஷ்ணுகிட்ட. இந்த உலகத்துல அநியாயம் தலைவிரிச்சு ஆடுது, வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களுக்கும் பூமியில இருக்கக்கூடிய மக்களுக்கும் நிம்மதியா இருக்க முடியல, அந்த அளவுக்கு அநியாயம் அக்கிரமம் நிறைய உருவாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் கண்ணன் அவதாரம் எடுக்கிறாரு. அதுதான் குருஷேத்திர போருக்கான ஒரு விதை. மிகப்பெரிய ஒரு போரை நிகழ்த்தி அதர்மம் செய்யக்கூடிய அத்துணை பேரையும் அழிக்கிறார் கண்ணன். குருஷேத்திரத்துக்கான விதை அதுதான். யாரெல்லாம் தீங்கு செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் ஒரு பக்கம் நிறுத்தி, இந்த பக்கம் பாண்டவர்கள் நன்மை செய்தவர்கள், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள், அவர்கள் ஒரு பக்கம், துரியோதனன் தலைமையில அதர்மம் செய்யக்கூடிய அத்துணை பேரையும் ஒரே குடையின் கீழ் நிப்பாட்டி மிகப்பெரிய ஒரு போரை, ஒரு தர்ம யுத்தத்தை நிகழ்த்தி அவர்களை அழிக்கிறார். அப்ப இந்த அவதாரத்துடைய நோக்கம் தர்மத்தை காக்க வேண்டும். அதற்கு பல காரணங்கள், பல திருவிளையாடல்களை கண்ணன் நிகழ்த்துகிறார். இதுதான் கிருஷ்ண அவதாரத்துடைய நோக்கம். அதே போலதான் ராம அவதாரம், ராவணனை அழிக்க வேண்டும். அதே போல வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லோரும் மகாவிஷ்ணுட்ட போய் முறையிடுறாங்க. ராமனை அவர் அவதரிக்கிறார். ராமனாக அவதரித்து பல அசுரர்களை அழிக்கிறார். அதோடு கூட ராவணனையும் அழிக்கிறார். இதுதான் ராம அவதாரத்துடைய நோக்கம். இப்படி ஒவ்வொரு அவதாரமாக கண்ணன் எடுத்து வந்து கொண்டே இருக்கிறார். எதற்காகன்னு சொன்னா தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, தர்மத்தை கடைபிடிப்பவர்களை காப்பாற்றுவதற்காக, அவர்கள் செய்த நல்ல விஷயங்கள் இந்த உலகத்துல நிலைத்திருக்கணும். அந்த நல்ல விஷயங்கள் நிலைத்திருக்கணும் என்று சொன்னால் தொடர்ந்து தர்மங்கள், நல்ல கைங்கரியங்கள் செய்யக்கூடியவர்கள் இந்த நாட்டிலே உயிர் வாழ வேண்டும். பலருக்கு நல்ல சுகமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து கண்ணன் நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக அவதாரம் எடுத்துக்கொண்டேதான் இருக்கிறார். அதுதான் இந்த முக்கியமான இந்த இரண்டு ஸ்லோகங்கள் நமக்கு தெரியப்படுத்துவது. நன்றி, வணக்கம்.